வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மு க ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையினர் தாங்களே குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். என்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போன்று இருந்து வருகிறார். இதன் காரணமாகவே திமுகவின் அனுதாபி என்று மு க ஸ்டாலின் சொன்ன ஞானசேகரன் தொடர்பில் ஏகப்பட்ட போலீசார் இருந்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் திமுகவின் அமைச்சர்கள், இன்னொரு பக்கம் காவல்துறையின் முக்கிய அதிகாரிகள் என பலரும் ஞானசேகரன் பின்னணியில் இருந்ததால் ஏகப்பட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். குறிப்பாக அவன் வீட்டுக்கு சென்ற அமைச்சர் மா சுப்பிரமணியம் அங்கு உணவு சாப்பிட்ட புகைப்படங்கள் ஏற்கனவே வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் தற்போது ஞானசேகருடன் ஆறு போலீசார் தொடர்பில் இருந்ததை தற்போது சிறப்பு புலனாய்வு படை கண்டுபிடித்துள்ளது. அதாவது ஞானசேகரன் இடத்தில் நேற்று முன்தினம் விடிய விடிய விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்ட சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் ஞானசேகரன் மொபைலில் இருந்து ஆறு காவல்துறையினருக்கு அடிக்கடி கால் போய் உள்ளது என்ற விஷயத்தை அவனுக்கு சொல்லி பலத்த அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆறு பேருடனும் உனக்கு எந்த வகையில் நட்பு, எதனால் அவர்கள் உனக்கு அடிக்கடி கால் பண்ணி இருக்கிறார்கள் என்று கேள்வி கேட்டதை அடுத்து திடீரென்று வலிப்பு வந்தது போல் விழுந்து துடிக்கிறான் ஞானசேகரன். என்றாலும் அவனை விடாத காவல்துறையினர் அதையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை கொடுத்தவர்கள் மீண்டும் விசாரணையை தொடர்ந்துள்ளார்கள். நேற்று இரவு மீண்டும் அவனிடத்தில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. அப்போதான் சென்னையில் உள்ள அடையார் காவல் நிலையத்தை சேர்ந்த ஆறு போலீசார் தனக்கு மிகவும் நெருக்கம் என்றும் அடிக்கடி என்னுடைய பிரியாணி கடைக்கு வருவார்கள், பணம் கொடுக்காமலேயே பிரியாணி சாப்பிடுவார்கள், இதன் மூலம் எங்களுக்குள் நட்பு உருவானது. அந்த நட்பு காரணமாகத்தான் அவர்கள் சொன்ன வேலையை செய்து கொடுத்தேன். அதன் காரணமாகவே நான் என்ன தவறு செய்தாலும் அவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதையடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கையில் எடுத்த அதிகாரிகள் இதில் இந்த போலீசாருக்கு சம்பந்தம் உள்ளதா என்று ஞானசேகரனிடத்தில் கேள்வி கேட்டபோது பதில் சொல்லாமல் மழுப்பலான பதிலை கொடுத்திருக்கிறார். ஆனால் அதிகாரிகளோ உங்களுக்கிடையே மிகப்பெரிய அளவில் டீலிங் இருந்திருக்கிறது, அதனால்தான் இந்த காவல்துறை அதிகாரிகள் பல ஆண்டுகளாக உன்னுடைய போனுக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறார்கள். ஆனால் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசாமல் கோட்வேர்டு வைத்து பேசியிருக்கிறார்கள். அப்படி என்றால் இதன் பின்னணியில் ஏதோ பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்திருக்கிறீர்கள், அதனால் அந்த உண்மையை சொல்லிவிடு, இல்லை என்றால் உன்னை தூக்கில் போடுவதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த மாணவி விவகாரத்தில் பின்னணியில் இந்த ஆறு காவல்துறை அதிகாரிகளில் யார் இருக்கிறார்கள்? ஒரு சாரிடம் உன்னை அழைத்து செல்வேன் என்று அந்த மாணவியை நீ மிரட்டியது எந்த சாருக்காக என்று அதிகாரிகள் ஞானசேகரிடத்தில் திரும்ப திரும்ப கேட்டுள்ளார்கள். ஆனால் அவனோ அது குறித்து எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்திருக்கிறான். இதன் காரணமாக நேற்று நடைபெற்ற விசாரணையில் அந்த சார் இந்த ஆறு சாரில் ஒருவரா இல்லை ஆறு பேருமே அந்த சார் தானா என்பது தெரியாமலேயே விசாரணை முடிவடைந்திருக்கிறது.
என்றாலும் சிறப்பு புலனாய்வு படையினர் ஞானசேகரனிடம் ஆறு காவல்துறை அதிகாரிகளும் என்னென்ன பேசி இருக்கிறார்கள் என்பதை சைபர் கிரைம் அதிகாரிகளிடம் கேட்டுள்ளார்கள். அதற்கடுத்து மீண்டும் அந்த தகவல்களை வைத்து ஞானசேகரனிடத்தில் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். குறிப்பாக ஞானசேகரனின் பின்னால் அரசியல் புலிகள் தான் இருக்கிறார்கள் என்று நினைத்த நேரத்தில் இப்போது காவல்துறையினரும் இருந்துள்ளார்கள் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் ஞானசேகரனை தொடர்ந்து அவனுடன் தொடர்பில் இருந்த அந்த ஆறு போலீசாரையும் தற்போது சிறப்பு படை போலீசார் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அடுத்தடுத்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் என்பது தெரிய வந்துள்ளது. அதோடு இந்த ஒரு மாணவி மட்டுமின்றி இதன் பின்னணியில் இன்னும் பல மாணவிகள் இது போன்று பாதிக்கப்பட்டு இருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் தற்போது எழுந்திருப்பதால் இந்த வழக்கில் பரபரப்பு அதிகரித்துள்ளது. அடுத்த செய்தி, சொன்னதை செய்து காட்டிய அண்ணாமலை, கொண்டாட்டத்தில் மதுரை மக்கள். மதுரை சுற்று வட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படும் என்று ஏலம் விடுவதாக அறிவித்திருந்தது மத்திய அரசு. ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பு வெளியானதும் மதுரை மேலூர் வட்டத்தில் உள்ள அரிட்டுப்பட்டி கிராமத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹெக்டேர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமத்தை வெட்டி எடுக்க சுரங்கம் அமைப்பதற்காக இந்துஸ்தான் நிறுவனம் ஏலம் எடுத்தது. ஆனால் இந்த செய்தி வெளியானதும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினார்கள். அதோடு திமுக இதை வைத்து மத்திய அரசுக்கு எதிராக மக்களை திருப்ப வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியது. இதை பார்த்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, இந்த திட்டம் வந்தால் இதை வைத்து தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிரான அரசியலை செய்வார்கள் என்பதை புரிந்து கொண்டவர் இது குறித்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி இடத்தில் இந்த திட்டத்தை ரத்து செய்யுமாறு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அதையடுத்து மதுரைக்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை சந்தித்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை பொங்கலுக்கு பிறகு ரத்து செய்வார்கள், இதற்காக மத்திய அமைச்சரிடத்தில் நான் பேசியிருக்கிறேன் என்று கூறியிருந்தார். இப்படி தான் சொன்னது போலவே நேற்று அரிட்டாப்பட்டி விவசாயிகள் எட்டு பேரை டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய அமைச்சரை சந்திக்க வைத்தார் அண்ணாமலை. அப்போது நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் திட்டத்தை ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் விவசாயிகளிடத்தில் தான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி அவர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ளார் பாஜக தலைவர் அண்ணாமலை. அடுத்த செய்தி, முருகன் மாநாடு நடத்தினால் மட்டும் போதாது, திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க வேண்டும். மு க ஸ்டாலினுக்கு வானதி வைத்த கோரிக்கை. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழியை பலியிட சென்ற இஸ்லாமியர்களை தடுத்து நிறுத்திய போதும் அதையடுத்து சமைத்த அசைவ உணவுகளை நவாஸ் கனி எம்பியுடன் சென்று அங்கு சாப்பிட்டுள்ளார்கள். அது குறித்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ள நவாஸ்கனி, திருப்பரங்குன்றம் மலையில் கூடிய சீக்கிரமே ஆடு கோழி பலியிட்டு நாங்கள் வழிபாடு நடத்துவோம், அதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் பாஜகவின் vanathi srinivasan அது குறித்து வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாடு முழுக்க முருகனின் அறுபடை வீடுகள் நிறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் முருகனின் பெயர் கொண்ட நபர்கள் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் தமிழ்நாடு முழுக்க நிறைந்திருக்கிறார். முருகனின் அறுபடை வீடுகளும் மக்களால் போற்றி கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இன்றைக்கு அதன் புனிதத்தன்மையை கெடுக்க வேண்டும் என்பதற்காக navas kani mp இஸ்லாமியர்களை திரட்டி கொண்டு திருப்பரங்குன்றம் மலையில் அசைவம் சாப்பிட்டுள்ளார். கார்த்திகை தீபத்தின் போது முருகனின் அறுபடை வீடுகளிலும் தீபம் ஏற்றப்பட்டு மக்களால் தரிசனம் செய்யப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு மலையில் ஆடு கோழியை பலியிடுவது இரண்டு தரப்பு மக்களிடையே மோதலை உண்டாக்கும். இதனை காவல்துறையினர் தடுத்து நிறுத்திய போதும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியை சேர்ந்த navas kani mp அங்கு சென்று அசைவம் சாப்பிட்டது கண்டிக்கத்தக்கது. அவருக்கு இந்த செயல்பாடு தமிழ்நாட்டில் மத மோதலை உருவாக்கும். குறிப்பாக முருகனின் முதலாவது அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலையை இவர்கள் கைப்பற்ற சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். இப்படி முஸ்லிம் கிறிஸ்தவர்களின் மத வழிபாட்டு பகுதிகளில் இந்துக்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டிருந்தால் திமுக அரசு எப்போதோ நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனால் இந்துக்களின் மலையில் முஸ்லிம்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதால் அதை திமுக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இப்படி மு க ஸ்டாலின் இருப்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மத மோதலை ஏற்படுத்திவிடும். அதனால் navas kani mp மீது மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினால் மட்டும் போதாது, முருகனின் அறுபடை வீட்டின் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தின் புனிதத்தை காப்பாற்ற வேண்டும். இதை செய்யுமா திமுக அரசு என்று கேள்வி எழுப்பியுள்ளார் vanathi srinivasan.
நண்பர்களே, யார் அந்த சார் என்று அத்தனை எதிர்கட்சிகளும் கொடிபிடித்து வந்த நிலையில் தற்போது சிறப்பு புலனாய்வு படை நடத்திய விசாரணையில் ஞானசேகரனுக்கு பின்னால் சென்னை அடையாறு காவல் நிலையத்தைச் சேர்ந்த ஆறு போலீசார் இருக்கும் தகவல் வெளியாகி இருப்பது மற்றும் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக போராடி வந்த மக்களை சந்தித்து மத்திய அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த திட்டத்தையே நிறுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருந்த பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று டெல்லியில் அதை நிறைவேற்றி அது குறித்த தகவலை வெளியிட்டிருப்பது. முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினால் மட்டும் போதாது, அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் மலையில் இஸ்லாமியர்கள் ஆடு கோழியை பலியிட முயற்சி எடுப்பதற்கு தடை போட்டு திருப்பரங்குன்றத்தின் புனிதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு vanathi srinivasan கேள்வி எழுப்பியிருப்பது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.